இன்றைக்கி நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மல்லிப்பட்டினம் பக்கத்தில் இருக்க புதுப்பட்டினம் கடற்கரையில் தாங்க இருக்கோம். இந்த கடற்கரையில் பார்த்தீங்கன்னா எப்போதுமே கரவலை போடுவாங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா காலையிலும் போடுவாங்க, சாயங்காலம் போடுவாங்க. நான் போனப்போ பார்த்தீங்கன்னா சாயங்கால டயத்தில் போட்டாங்க. இது கரவலை இல்லைன்னா கட்டுவலைன்னு சொல்லுவாங்க. இந்த கரவலை போட்டு இழுக்கும்போது பார்த்தீங்கன்னா பீச்சுக்கு அங்கே நிறையா மக்கள் வருவாங்க. அவங்களும் சேர்ந்து ஹெல்ப் பண்ணுவாங்க கரவலை இழுக்கும்போது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக பெரிய பெரிய மீன்கள்லாம் வராது, சின்ன சின்ன மீன்கள் தான் வரும். அதிகமாக என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா இறால்கள் வந்து சின்ன சின்ன இறால்கள் அதிகமாக வரும் அதிகபட்சம். அப்புறம் வந்து கெண்டை மீன்கள் சொல்லுவாங்க, மடவா கெண்டை, அந்த மடவா கெண்டை அதிகமாக வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சில முரண் முரல் மீன்கள், பாறை மீன்கள், வெள்ளை கலர் வாழை மீன்கள் வரும். இதில் பிடிக்கிற மீன்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா வெளியிலலாம் கொண்டு போய் விற்க மாட்டாங்க, அந்த பீச்சுக்கு வர மக்கள்கிட்டே விற்றுருவாங்க. நீங்கள் வந்து ஈவினிங் டயத்தில் மீன், நண்டு அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா புதுப்பட்டினம் கடற்கரைக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்கலாம். ஏன்னா கரவலை போட்டில் இருக்கிறதுனால ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும், உயிராகவே வாங்கிட்டு போய் சமைச்சிடலாம். மார்னிங் நைட்டத்தில் வாங்குறா இருந்தால் நம்ம வந்து மார்க்கெட்டு அந்த மாதிரி டயத்து ஹார்பர் அங்கே போகலாம். ஆனால் ஈவினிங் டயத்தில் வாங்குறா இருந்தால் இந்த மாதிரி புதுப்பட்டினம் பீச் பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான மீன், இறால்லாம் வாங்கிட்டு போகலாம். அது மட்டும் இல்லைங்க, ரேட்டு வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நம்ம மார்க்கெட்லாம் போனோம்னா ரேட்டு வந்து அவங்க சொல்கிற ரேட்டு தான். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. நம்ம எவ்வளோ கேட்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி மீன்கள் தராங்க. நூறுரூவாய்க்கும் வாங்குறாங்க, இரநூறுவாய்க்கும் வாங்குறாங்க. ஆனால் மார்க்கெட்டை பொறுத்த வரையும் ஃபிக்ஸ்டு தான், குறைக்கலாம் மாட்டாங்க. நீங்களும் இந்த வீடியோ பார்க்குறவங்க தஞ்சாவூர் மாவட்டம் வந்தால் கண்டிப்பாக இந்த புதுப்பட்டினம் பீச்சை ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும்.
ஆ தள்ளிங்க தள்ளிங்க.
வாங்க ப்ரோ.